அழகான கிராமமே, பச்சை பசுமை தோட்டமே, காற்றும் பாடும் காலை நேரம், மகிழ்ச்சி நிறைந்த நாளே. ஒரு அழகான கிராமம், அங்கே பச்சை நிறைந்த ஒரு பெரிய தோட்டம் இருந்தது.
நல்ல மனசு தோட்டக்காரன் அங்கே வாழ்ந்தார் தினம் தினம். செடிகளை குழந்தை போல அன்போடு பார்த்தார் தினம்.
அவர் தினமும் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி பாதுகாத்து வந்தார்.
தண்ணீர் தண்ணீர் சொட்டு சொட்டு செடிகள் சிரிக்குது. மலரும் இலைவும் சேர்ந்து ஆடி பாடுது.
குதி குதி குரங்குகள் வந்தன தோட்டத்துக்குள். சிரித்து விளையாடி குதூகலம் நிரம்பினது. குரங்குகளும் தோட்டக்காரனும் பல வருடங்களாக நல்ல நண்பர்களாக இருந்தார்கள்.
நட்பு நட்பு நல்ல நட்பு தோட்டத்தில் மலர்ந்தது. அன்பும் சிரிப்பும் சேர்ந்து நாட்கள் ஓடியது.
ஒரு நாள் தோட்டக்காரன் பக்கத்து ஊருக்கு செல்ல வேண்டியிருந்தது.
வேர் பெரியதாயிருந்தால் அதிக தண்ணீர் ஊற்று. வேர் சின்னதாயிருந்தால் கொஞ்சமா தண்ணீர் ஊற்று.
குரங்குகள் யோசித்தன, வேர் பெரியதா சின்னதா எப்படி தெரியும்?
பார்ப்போம் பார்ப்போம் எடுத்து பார்ப்போம், செடியை வேரோடு இழுத்து பார்ப்போம்.
ஐயோ ஐயோ, தோட்டமே உலர்ந்து போனதோ, பச்சை நிறம் எல்லாமே மறைந்து போனதோ.
நீர் அந்த தோட்டக்காரன் அதை பார்த்து மிகவும் வருந்தினார். அதுவு இல்லாதவர்க்கு பொறுப்பு கொடுத்தால் அதுவே பெரிய முட்டாள்தனம்தான்.
கதை சொல்லும் பாடல் இது, நல்ல பாடம் தருது. யோசித்து நடந்தா வாழ்க்கை அழகாக மாறுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க.